அடுத்ததா மயிலாடுதுறை நீதிமன்ற வளாகத்துல இளம் பெண் ஒருத்தவங்க மூணு சவரன் தங்கச் சங்கிலிய தவற விட்டுருக்கிறாங்க. ஆனா இந்த நிலையில ரொம்பவே துரிதமா செயல்பட்ட காவல்துறையினர் வெறும் ஒரு மணி நேரத்திலேயே அந்த தொலைந்த தங்கச் செயினை மீட்டு திரும்பவும் உரியவங்க கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. இது பத்தி நம்ம விரிவாவே பார்க்கலாம். மயிலாடுதுறை கச்சேரி சாலையில இருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்துல குத்தாலம் நடுச்செட்டி தெருவை சேர்ந்த துர்கா அப்படிங்கிறவங்க அங்க வராங்க. அவங்க நீதிமன்ற வளாகத்துல இருக்கும்போது இருபத்து நான்கு கிராம் தங்கச் சங்கிலியை தவற விடுறாங்க. தவற விட்ட சங்கிலியை பல மணி நேரமா தேடி இருக்கிறாங்க. எப்படி தேடியும் கிடைக்காததால அங்க இருக்கக்கூடிய நீதிமன்ற அதிகாரிகள் கிட்ட தகவல் தெரிவிக்கிறாங்க துர்கா. இந்த நிலையில காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட உடனேயே சம்பவ இடத்திற்கு வந்த சிறப்பு தனிப்படை ஆய்வாளர் அறிவழகன், அதே போல மயிலாடுதுறை காவல் துணை ஆய்வாளர் அருண்குமார் உள்ளிட்டோர் கொண்ட குழு விசாரணையை துரிதப்படுத்துறாங்க. அவங்க மேற்கொண்ட விசாரணையில நீதிமன்றத்துல கீழே கிடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி எடுத்து கொடுக்கவே அந்த தொலைந்த அந்த தங்கச்செயின் வளாகத்துல ஒரு இடத்துல கீழே கிடந்தது அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே சம்பந்தப்பட்ட அந்த உரியவரான துர்காவுக்கு தகவல் கொடுக்கப்படுது. உடனே அவர்கிட்ட விசாரணை நடத்தி அந்த இருபத்து நான்கு கிராம் தங்கச்செயின் புகைப்படத்தை காண்பிக்க சொல்லியும் அவர் நீதிமன்றத்திற்கு வந்த நேரத்தை சரிபார்த்தும் இந்த விசாரணைக்கு அப்புறமா அந்த உரிய நபரான துர்கா கிட்டேயே அந்த இருபத்தி நான்கு கிராம் தங்கச்சங்கிலியை காவல்துறையினர் ஒப்படைக்கிறாங்க. தொலைந்து போன, அதுவும் இப்ப இருக்கக்கூடிய நிலைக்கு ஒவ்வொரு நாளும் தங்கம் விலை எகிரி இருக்கக்கூடிய சூழல்ல இருபத்து நான்கு கிராம் தங்க நகை அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை தவற விட்ட நிலையில வெறும் ஒரு மணி நேரத்திலேயே திரும்பவும் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுனால இதுக்கு மெனக்கெட்டு முயற்சி மேற்கொண்ட காவல்துறையினரை துர்காவும் அவருடைய உறவினர்களும் பாராட்டியிருக்கிறாங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.